தளபதி இங்க பாருங்க, வீட்டுக்குள்ள ஃப்ளைட் வச்சிருக்காங்க. அப்பாடா, அஸ்ஸலாமு அலைக்கும் அலா முதீர். அஸ்ஸலாமு அலைக்கும். ஸோ இப்போ நம்ம ஜப்பானுக்குள்ள போயிட்டு வருவோம்.
ஜப்பான்.
கமான். ஏழாம் அறிவுல பயன்படுத்திய மூலிகை
பாத்ரூம் க்ளீன் பண்றது ப்ரோ. ஏன் ப்ரோ நீ
ப்ரோ, இதெல்லாம் கொரியன் ஸ்டைல் ட்ரெஸ்ஸா ப்ரோ?
இப்படியே இது பண்ணிக்கிட்டோம்னா நான் போய் சாப்பிட போறேன்.
சரி, இந்தியாவில் தானே வந்தோம், ஆப்பிரிக்காவுக்கு வந்தோம். நம்ம நாட்டுக்கான மரியாதையே போகுது. வேற ஓனர்
எப்போ வந்தது?
வேற ஓனருக்கு சேமு. இங்க நம்ம நாட்டு காந்தி தாத்தால இருந்து மோடி தாத்தா வரைக்கும் எல்லாருமே இருக்காங்க.
Your subscribers, what is it like?
எங்க அந்த மனுஷன்? Hey hello guys, welcome back to my channel. நான் உங்கள் நானும் vlogger. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். ஆக்சுவலாக வெள்ளிக்கிழமை ஆனாலே வெளியே போகிறது வழக்கம். ஸோ அந்த மாதிரி வெள்ளிக்கிழமை ஆயிட்டு அப்படின்னாலே எங்கேயாச்சும் கிளம்பி சுற்றுறது தான் நம்மளோட வேலை. ஸோ இன்னைக்கு சுற்றுறதுக்கு யார் கூட வந்திருக்கோம் அப்படின்னா, ஸோ முபாரக் ப்ரோ கூட தான், MV lakhs.
MV lock.
இப்போ நாங்கள் முஸ்ரிஃபில், அதாவது குவைத்தில் மிஸ்ரிஃபா ப்ரோ, நமக்கு அதெல்லாம்
மிஸ் மிஸ் வந்துருச்சு வந்துருச்சு, ஃப்ளைட் வந்துருச்சு.
ஃப்ளைட் வந்துருச்சா? என்னங்க இது, வீட்டுக்குள்ள ஃப்ளைட்டை கட்டி வச்சிருக்காங்க.
அது வந்து
தளபதி இங்க பாருங்க, வீட்டுக்குள்ள ஃப்ளைட் வச்சிருக்காங்க.
இங்க இங்க இங்க
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. என்ன தெரியுதா இல்லையா? என்ன நம்ம ஊர் ஏர் இந்தியா இருக்கும் எக்ஸ்பிரஸ் மாதிரில இருக்கு. ஆக்சுவலா ஒரு காலேஜில் ஃப்ளைட்லாமா நிக்க வைப்பாங்க. ஸோ நிக்க வச்சிருக்காங்க, செம்மையா இருக்கு. இப்போ நம்ம எங்கே போகிறோம்? இது மிஸ்ரிஃபில் லிட்டில் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸ் இருக்கு. அங்கே வந்து நல்லா இருக்கு. ஃபோட்டோஸ்லாம் பார்த்தேன். அண்ட் then நிறைய பேர் போய் வீடியோஸ்லாம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த இடத்துக்கு போயிட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் இந்த ஒரு வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வந்துருக்கிற நீங்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி, அங்கே லைட்லாம் போட்டு தெரியுதா இல்லையா உங்களுக்கு? ஒரு புள்ளி மாதிரி தெரியும். ஸோ அதுதான் லிட்டில் வேர்ல்ட்.
ப்ரோ எடிட்டட் சொல்லி கொஞ்சம் ஜூம் பண்ண சொல்லு ப்ரோ. அதை
ஸோ அப்பா எடிட்டரே வேற யாரும் இல்லை, நான் தான். எனக்கு நானே இந்த இடத்துல பேசிட்டா தான் அதை எடிட் பண்ணும்போது எனக்கு மைண்டில் தெரியும். ஸோ ஜூம் பண்ணுட்டு பண்ணிட்டேன்.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
ஸோ உண்மையாக இங்கேருந்து பார்க்கும்போது வேற லெவலில் இருக்குது. உள்ளார போய் பார்த்தா எப்படி இருக்கு போகுதுன்னு தெரில. ஓ, செம க்ரௌடாக இருக்குது. பார்க்கிங்லாம் ஃபில். ஃப்ரைடே ஃபேமிலி எல்லாருமே இந்த இடத்துக்கு வர்றது.
நீ கியூல நிக்கிறாங்க.
ஸோ என்ட்ரன்ஸ் அதுக்கெல்லாம் ஏன் ப்ரோ என்ட்ரன்ஸா?
ம் தெரியல ப்ரோ.
என்ன ப்ரோ வந்திருக்கான்னு சொன்னீங்க.
லிட்டில் வேர்ல்டுக்கு நான் வந்ததில்ல ப்ரோ.
ஆ
இதுக்கு இது என்ட்ரன்ஸ் ஃப்ரீ தான் நினைக்கிறேன் ப்ரோ. இதுக்கு என்ட்ரன்ஸ் காசுலாம் இல்லை.
என்ட்ரன்ஸ் ஃப்ரீயாக இருந்தால் மட்டும்தான் நான் வீடியோ போடுவேன். ஏன்னா பார்க்குற நம்மளை மாதிரி இது இளைஞர்கள்லாம் இங்கே வரணும்னு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் என்ட்ரன்ஸ் ஃப்ரீயாக தான் இருக்கும். ஏன்னா கேட்டு பெருசாக திறந்துருக்குல்ல, சின்னதாக திறந்துருந்தா தான் அது வந்து டோக்கனு. பெருசாக திறந்துருந்தா அது டோக்கன் இல்லை, யார் வேணாலும் உள்ளே போகலாம். ஸோ நான் உள்ளே போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன்.
எனக்கு இதெல்லாம் ஒரு ப்ராப்ளம் தலைவர். ப்ராப்ளம் காமிக்கிற மக்கள்கிட்ட.
கிட்டத்தட்ட இந்த இது உள்ள என்ட்ரு ஆகிறோம் சொல்லி வீடியோ கட் பண்ணிட்டு நான் பார்க்கிங்கை தேடிக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷமாக இந்த பார்க்கிங்கை தான் ரவுண்ட் அடிக்கிறோம். எத்தனை எத்தனை வண்டி நிற்கிதுன்னு கூட எண்ணிடலாம் போல். ஏன்னா அவ்வளோ நேரம் சுற்றுறோம். நான் மட்டும் இல்லை, என் கூட இந்த தலைவரும் சுற்றுறாரு. திடீர் திடீர்னு பிரேக் அடிப்பாப்புல. இவர் தான், இவரும் தேடிக்கிட்டு தான் இருக்கார் பார்க்கிங் எங்கேயும் கிடைக்குமான்னு. ப்ரோ இருக்கு ப்ரோ, இருக்கு ப்ரோ. இல்லை ப்ரோ, இல்லை ப்ரோ, இல்லை ப்ரோ, இந்த ஒருத்தர் எடுக்கிறான் ப்ரோ. வாடா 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 மாப்பிள்ள வாடா.
போயா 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 போ.
அப்பாடா, அஸ்ஸலாமு அலைக்கும் அலா முதீர். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அவன் பின்னாடி வந்தவன், டேய் நான் பிரேக் அடிச்சது தப்பாடா.
நல்ல வேலை, நான் இதுக்கு தான்டா பிரேக் அடித்தேன் அப்படிம்பாப்புல. ஸோ ஃபைனலாக கண்டுபிடிச்சி வந்து இறங்கிட்டோம் லிட்டில் வேர்ல்ட். ஸோ எனக்கு ரொம்ப நாளாக இங்கே வரணும் வரணும்னு ஒரு ஆசை. ஸோ போயிட்டு யாருக்கு தான் ஆசை என்ன தான் இல்லை, எனக்கு எல்லாமே ஆசை தான். ஸோ போய் கண்டினியூ பண்ணுவோம். ஃபைனலாக என்னடா கெட்டப் செஞ்சு பார்க்குறீங்களா? இன்றைக்கி நான் ஸ்வெட்டர் எடுத்து வரவே இல்லை. சுற்றி பார்க்குறோங்கிற ஒரு ஆசையில் அறக்க பறக்க கிளம்பி வந்துட்டேன். பயங்கரமாக குளிருது இந்த இடம். ஏன்னா ஃபுல்லாக ஓப்பன் ஸ்பேஸாக இருக்குது அந்த ரீசன்னால. ஸோ அதோட காரில் கிடந்த ஒரு ஜீன்ஸு நல்லா இருக்குது. ஸோ இதை போட்டுட்டு நம்ம இப்போ உள்ளே போயிட்டு காட்டுறேன் இங்கே என்ன இருக்கும் அப்படின்னா நீங்களே பாருங்க. ஃபைனலாக லிட்டில் வேர்ல்ட் இது உள்ள வந்துட்டோம். என்ன தாண்டா இருக்கு இது உள்ள அப்படின்னா கூட்ட கூட்டமா இருக்கு. தென் இங்க ஜப்பான், அங்க இத்தாலி, அண்ட் then இந்த பக்கம் ஒரு இது எந்த ஏரியா பேரே போட்டு இல்ல.
இது இந்தியா ப்ரோ. இது
இது இந்தியாவா? என்ன இந்தியா பேரே காணோம்.
அந்த இருக்கு ப்ரோ, பாரு ப்ரோ.
ஓ, இந்தியா அங்க இருக்கா?
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
ஸோ இது இந்தியா. அப்போ வாங்க நம்ம நாட்டுக்குள்ள முதல்ல நம்ம போயிட்டு வந்துடலாம். ப்ரோ வேணாம், நம்ம நாட்டை தான் நம்ம இத்தனை வருஷமா பார்த்தோம். ஸோ இப்போ நம்ம ஜப்பானுக்குள்ள போயிட்டு வருவோம்.
ஜப்பான்
கமான். ஸோ இப்போ நாங்கள் ஜப்பான் வந்துட்டோம். என்ன ப்ரோ ஜப்பான்ல என்ன famous?
Japan anime anime characters, anime தெரியும்.
Anime So இங்கே என்னன்னு தெரில. உன்னை பார்த்தா என் கூட்டாளி மாதிரியே இருக்கு, அவன் ஃபோட்டோ மாதிரியே இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய ஃபோட்டோஸ் இது உள்ள வச்சிருக்காங்க. தென் உள்ளே போவோம். ஸோ இதில் என்னதான் இருக்கு ஆக்சுவலா?
உண்மையில தெரியல ப்ரோ எனக்கு.
ஒன்றுமே தெரில. ஆ
Cardboard buy 4 get 1 free.
என்னது?
இது ஆர்ட் வாங்கிக்கிறதுன்னு நினைக்கிறேன்.
ஓ, ஆர்ட் வாங்கிக்கிறதா? இது வாங்கினா பை ஒன் கெட் ஒன்னா?
அது மாதிரி வச்சு இதை வச்சு நம்ம என்ன
ஸோ அங்கே பாருங்க, சவுதி மன்னர் ஃபோட்டோ போட்டிருக்காங்க.
ஆமா.
இல்லை உள்ள ஸோ பக்காவாக போஸ்ட் கொடுத்துட்டோம். இந்த இடம் செம்ம சூப்பராக இருக்கு. ஸோ இந்த ஆர்ட்டுக்கு அப்படியே நடுவில் நிற்கிறது, இதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னோட நான் ஸ்டூடியோ ஒன்று செட் பண்ண போறேன்.
ஓகே.
என்னோட ஸ்டூடியோ பேக்ரவுண்ட் எப்படின்னா என் ஃபோட்டோவையே டிசைன் டிசைனாக போட்டு இந்த மாதிரி பண்ணலான் இருக்கேன். அவர் கொஞ்சம் வழி விடுங்க, அவர் தான் ஓனர் நினைக்கிறேன், திட்ட போறாரு.
சாரி
ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆகும் போலாம். இல்லை, அவரு ஃபோட்டோ எடுக்க தான் வந்திருக்காங்க. இது ஃபுல்லாக அனிமேஷன் தான், அது ஃபுல்லாக நல்லா ஹேண்ட் டிராயிங் பண்ண மாதிரி ஒரு இது. ஜப்பான் ஆயுர்வேதிக் தைலம், ஏழாம் அறிவுல பயன்படுத்திய மூலிகை பொருட்கள்.
ப்ரோ, பாத்ரூம் க்ளீன் பண்றது ப்ரோ. ஏன் ப்ரோ நீ வேற?
இங்க கலர் கலரா பாட்டில பார்த்த உடனே நான் ஏழாம் அறிவுல போதி தர்மர் யூஸ் பண்ணதுன்னு நினைச்சேன். அண்ட் then நீங்க வந்து பார்த்தா தெரியுது அது பாத்ரூம் கிளீன் பண்றதா. தென் இந்த பிளேஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. And then free sample bro, free sample காஃபின்னு நினைக்கிறேன். தைலம், கால்வெளி தைலம். ஸோ ஆக்சுவலாக இங்கே நிறைய ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு கடையும், அண்ட் then டிஷர்ட்லையும் ஹூடிலையும் பிரிண்ட் பண்ணுறதுக்கு ஒரு பிளேஸ். இந்த இடத்த பார்த்தா என்ன தோணுது சொல்லுங்க? நானும் ரோடியில் வர விஜய் சேதுபதி உட்காந்துருப்பானே, லைட்ஸ் ஆன் அந்த மாதிரி இருக்கா?
சேம் அதே இது.
சேம் அந்த மாதிரி தான் இருக்கு. நான் ஜப்பானுக்குள்ள வந்தேன். ஜப்பானுக்குள்ள வந்தா நம்ம இந்தியாவில் ஏதோ ஃபங்க்ஷன் நடந்துகிட்டு இருக்கு, கல்ச்சுரல் ஃபங்க்ஷன் மாதிரி ரணகலமா சவுண்டு கேட்குது. போய் பார்ப்போமே. இப்போ ஜப்பான்ல இருந்த நம்மளை திடீர்னு இந்தியா இழுத்துட்டு, வேற ஒன்றும் இல்லை, இந்தியாவில் வந்து ஏதோ இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வச்சு ஒரு மாதிரியான ஃபன்னு.
சொல்லவா?
என்ன சொல்றேன், துருக்கி போமா?
துருக்கி போலாம் ப்ரோ. சாப்பிடணும் போல.
அங்க இருக்கு துருக்கி. ஸோ இங்கே வந்து சும்மா வரக்கூடாது, வந்தால் சாப்பிடணும், என்ஜாய் பண்ணணும், ஃபன் பண்ணணும். செம க்ரௌடு ப்ரோ.
கரெக்ட் சைனா இருக்கு.
கொரியன் வாங்க, ஒன் பை ஒன்னா போயிட்டு போவோம். கொரியன் போயிட்டு அடுத்ததான் துருக்கி இருக்கு, துருக்கி போகலாம். ஓகே, ஸோ இப்போ நாங்கள் கொரியன் உள்ள போகிறோம். ஸோ ஜப்பான் நாட்டுக்கு போய் என்னத்தை கிழிச்சோன்னு எங்களுக்கும் தெரியல. இப்போ கொரியனுக்கு வந்திருக்கோம். ஆக்சுவலாக இங்கே என்ன இருக்குது அப்படின்னா கொரியன் ஸ்டைல் ட்ரெஸ்ஸஸ். ப்ரோ இதெல்லாம் கொரியன் ஸ்டைல் ட்ரெஸ்ஸா ப்ரோ? என்ன கொடுமை சார் இது. ஸோ அண்ட் then Korean ஸ்டைலில் ஜுவல்ஸு. அப்படி எனக்கு ஒன்றும் தெரில, இங்கே வேலை செய்கிறவங்க பார்த்தா கொரியன்காரங்க மாதிரி இருக்காங்க. ஸோ அதனால இதை கொரியன்னு வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன் ப்ரோ. என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான். இப்படியே போயிட்டு ஸோ அவ்வளோதான். இதில் பூந்து அப்படி சுற்றி இப்படி வந்துடலாம். ப்ரோ கொரியன் நூடுல்ஸ் இருக்குது ப்ரோ, ட்ரை பண்ணுவோமா? ஸோ ஆக்சுவலாக இங்கே இது கொரியன் ஸ்டைலில் இருக்கிற ஒரு சூப்பர் மார்க்கெட். ஸோ செம சூப்பராக இருக்குது. அண்ட் then இது என்னது ப்ரோ? ரோசா பூ தானே?
இதெல்லாம் வந்து ரோசா அப்புறம் ஸ்ட்ராபெரி ப்ரோ.
ஸ்ட்ராபெரியை பாடம் அந்த இது பண்ணி டீஹைட்ரேட் பண்ணியிருக்காங்க.
டீஹைட்ரேட்டட்.
ஸோ அண்ட் then water. நாங்கள் இப்போ கொரியா வந்திருக்கோம்.
இந்த மாதிரிலாம் நீங்கள் எல்லா நாட்டுக்கும் போகணும்னு நினச்சிங்கன்னா குவைத்து வந்தீங்க அப்படின்னா போயிடலாம். ஏன்னா குவைத்தில் ஆக்சுவலாக இப்படி ஒரு பிளேஸ். இப்போ கொரியாவிலேருந்து ப்ரோ
கூட்டம் இங்கே தான் சாப்பாடு சோத்து கடையில தான் கூட்டம் அதிகம்.
கொரியா அப்படியே போயிடலாம்.
இங்கிட்டு தான் சோத்து கடை இருக்கு.
ஆக மொத்தம் சாப்பிடணும்.
சாப்பிடணும்.
ரைட், சாப்பிட்டா போச்சு, அவ்வளோதான். கொரியனில் வந்து ஒன்றும் இல்லை, வேஸ்ட்டு வேஸ்ட்டு. அடுத்த நாடு போவாங்க. ஆக்சுவலாக இது நல்லா இருக்கு.
நூடுல்ஸ் ஆர்டர் பண்ணினா அந்த இதை வச்சு நினைக்கிறேன்.
ஸோ நூடுல்ஸ் இந்த மாதிரி ஆர்டர் பண்ணிட்டோம்னா வச்சு சமைச்சு கையில் விடும். வாங்க ஒன்று வாங்க வாங்க.
முதல்ல டீ கூட குடிப்போம்.
சரி ரைட்டு, நீங்கள் இப்போ டீ குடிக்கணும்.
ஆமா ஆமா.
இதுதான் சார் நம்ம பையன் புத்தி. வேற நாட்டுக்கு வந்து நம்ம ஊர் நாட்டு டீயை குடிக்கணும்னு சொல்றீங்க பார்த்தீங்களா? ஸோ இந்தியன் கரெக்ட் சாய்.
ஏய் ஏய் இங்கே வரும் ஒமானி அல்வா வா.
நாங்கள் ஓமனி அல்வாவா? என்ன ப்ரோ திருக்குன்னு ஒரு ஒரு இடத்துக்கா போறீங்களே, எங்க போட்டிருக்கு ஓமானி அல்வான்னு?
ஒமானி அல்வா
ப்ரோ ஆப்பிரிக்காவில் போயிட்டு வருவோமா?
ப்ரோ அப்படி கல்லெல்லாம் ஒன்றும் இல்லை
ப்ரோ ஐடியா இருக்கு, ஆப்பிரிக்கா இருக்கு, சைனா இருக்கு, ஜிசிசி இருக்கு. ஸோ நம்ம நாட்டுக்கு போயிட்டு வருவோமா? யூரோப் இருக்கு அங்க.
ப்ரோ. முதல்ல வயிற்றுக்கு ஏதாச்சும் போடுவோம் ப்ரோ. வயிற்றுக்கு ஏதாச்சும் போட்டுட்டு அப்புறம் மாட்டி போவோம். சாப்பிடணும் சாப்பிடணும், சாப்பாடு தான் முக்கியம்.
நீங்க சொல்றது கரெக்ட், கரெக்ட். நீங்க சொல்றது கரெக்ட் கரெக்ட், 100% கரெக்ட் கரெக்ட்.
அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம். அப்பதான் எனர்ஜி வேணும் நமக்கு.
நீங்க சொல்றது கரெக்டு.
ஆ
ஆப்பிரிக்காவில் போய் டீ குடிக்கலாம்னா சரி வராது.
சரியா வராது.
சைனாவில் போனால் இப்போ சைனாவில் வர ஒரு பஞ்சாயத்தாக இருக்கு.
பஞ்சாயத்தா இருக்கு.
சரி நம்ம சரி நாங்கள் யூரோப்பில் போய் டீ குடிச்சிட்டு வரோங்க.
நான் வாங்க யூரோப் போவோம். யூரோப் என்ன போமா
ஸோ இங்கே ஆக்சுவலாக ஃபுட் கோர்ட் பயங்கரமாக இருக்கு. ஸோ அண்ட் then இந்த செட்டப் தாறுமாறாக இருக்கு. எப்படி செமையாக இருக்கா? அந்த மாதிரி தான் இருக்கு இந்த இடம்.
ப்ரோ? இப்படியே இது பண்ணிக்கிட்டோம்னா நான் போய் சாப்பிட போறேன்.
ப்ரோ சாப்பிட போறீங்களா ப்ரோ?
ஆமா,
இப்படி தான் நீங்கள் ஒரு அரை மணி நேரமா ப்ரோ அங்கே கொய்த்தே இருக்கு ப்ரோ. கொய்த்தில் போய் காவா குடிப்போமா?
இங்கே கோகனட் மில்க் ஷேக்லாம் வச்சிருக்காங்க, ட்ரை பண்ணுமா? கோகனட் வாட்டர் வச்சிருக்காங்க, மேங்கோ ஸ்மூத்தி வச்சிருக்காங்க, என்னென்னலாம் வச்சிருக்காங்க கோகனட்.
கோகனட்டு மேங்கோ.
சரி, முதல்ல நம்ம என்ன சாப்பிடணும்னு முடிவு பண்ணோம். என்ன சாப்பிட போறோம்?
நான் என்ன சொல்கிறேன், போய் கரெக்ட் மக்கானியில் போய் ஒரு டீயை குடிப்போமா?
ஆ சரி வா, அதே
அப்படிதான் பிளான் பண்ணி போகிறோம். போகிற வழியில திசை மாறிடுறோமே.
அதை பார்க்குறோமா? சரி இதை சாப்பிடுவோம், இல்லை அதை சாப்பிடுவோம்.
ஸோ இது என்னது? நாங்கள் இப்போ வந்திருக்குது ஜாப்பனீஸ் ஃபியூஷன்.
ஃபியூஷன். ஆனால் பார்க்கறதுக்கு குழி பணியார மாதிரியே இருக்கா?
What is this? ஏதாச்சும் கேளுங்க ப்ரோ. இது என்னது? கிளிப்பணியாரமா?
ப்ரோ பார்க்க குழி. Bro, this is sea food or what? The sea food?
Yes, sea food.
Sea food.
Put a shrimp inside.
Full shrimp inside. அதாச்சும் நம்ம ஊர்ல வந்து குழிப்பணியாரம் தான் செய்வாங்க, அரிசி மாவு.
இந்த கடலை மாவு
கடலை மாவுலாம் இல்லையா? நீ வேற சும்மா இரு. கடலை மாவு
ப்ரோ ஏதாச்சும் சொல்லுங்க ப்ரோ. ஆக மொத்தம் வெள்ளையா இருக்கும் ப்ரோ.
அதான் அரிசி மாவு உளுந்த ஏதோ ஒண்ணு போட்டு செய்வாங்க.
அவ்வளோதான். அரிசி மாவு கடலை மாவு சேர்த்து அரைச்ச தோசை.
கடலை மாவுலாம் சேர்க்க மாட்டாங்க. கடலை மாவுல இல்ல, அரிசி மாவு அப்புறம் உளுந்து.
அரிசி மாவு உளுந்து மாவு சேர்த்து அரைச்ச தோசை ஒரு பாட்டு கூட இருக்கு ப்ரோ.
ஆமா ஆமா. சோ அந்த மாதிரி இது வந்து
ஸோ அந்த மாதிரி உள்ளார சீ ஃபுட்ஸ், அதாவது மீனையும் இறாலையும் உரிச்சு அதை கொஞ்சம் உள்ளார வச்சு மிக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ நாங்கள் அங்கே சுற்றி இங்கே சுற்றி எங்கள் நாட்டுக்கே வந்துட்டோம். இங்கே கரெக்ட் சாய் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
கரெக்டா இறக்கு நான்.
ப்ரோ இதெல்லாம் ஃப்ரீயா? நம்ம அப்புறமா இந்தியாக்குள்ள போயிட்டு ஏதாச்சும் பர்ச்சேஸ் பண்ணுவோம் ப்ரோ.
இதுதான் அப்பயே சொன்னேன், குவைத்துல போய் காவா குடிக்கலான்னு. கேட்டீங்களா? இந்தியாவுக்கு வந்தா சாய் கிடைக்கும். நீங்க என்னம்மா லேட்டாகுமாமா? ஸோ பால் தேர்ந்துட்டான், அது ஒட்டக பால் கறக்கிறதுக்காக அவர் போயிருக்காப்ல. ஸோ அதுக்கப்புறம் வந்து அவர் டீ போடுவார். ப்ரோ நம்ம நம்ம நாட்டுக்கு போயிட்டு வந்துடுவோம் ப்ரோ, வாங்க ப்ரோ. எனக்கு ரொம்ப நேரமா உறுத்திக்கிட்டே இருக்கு.
சரி வா
ஸோ நாங்கள் இப்போ எங்க நாடு இந்தியாக்குள்ள போறோம். என்ன ப்ரோ இந்தியா வெறிச்சோடி கிடக்கு. சரி என்ன இந்தியா நீங்க உள்ள நிக்கிறது ஃபுல்லா மசரிகாரனா இருக்கிறாங்க.
ப்ரோ. நம்ம
நம்ம நாட்டுக்கான மரியாதையே போகுது.
ப்ரோ இந்த என்ன தெரியுதா? என்ன என்ன என்ன
என்ன என்னது?
ப்ரோ, அதாவது நம்ம ஊர்ல அந்த
ஆமா.
இங்க இருந்து வந்து வியாபாரம் பண்றாங்க ப்ரோ.
ஸோ ஆக்சுவலா இந்த கடை சொல்றேன், ஹெர்பல் ஹேர் ஆயில். ஸோ வாங்க
आओ भैया, बाबा का तेल लेके लगाओ, आदिवासी का तेल है, एकदम जड़ी बूटी का 100% गारंटी वाला तेल है।
ப்ரோ, இது என்ன லைக் ஆதிவாசிலாம் எங்கே இருக்காங்க ப்ரோ? இங்கே பாருங்க, இங்கே தான் இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் இருக்கு. இங்கே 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 இங்கே. சரி இந்தியாவில் தானே வந்தோம், ஆப்பிரிக்காவுக்கு வந்தோம்?
அவ்வளவுதான் இந்தியா, இதுதான் இந்தியா.
அவ்வளோதான் இந்தியாவா? என்னம்மா என்ன சொல்றீங்க?
அவ்வளவுதான் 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 அவ்வளவுதான்.
நம்ம எல்லாம் வழி மாறி வந்துட்டோம்.
இதுதான் ப்ரோ இந்தியா. இதோட முடிஞ்சு ப்ரோ இந்தியா. அதுவும் அந்த கவுண்டரோட ஆதிவாசியோட
இல்லை நான் நினைச்சேன், என்ட்ரன்ஸ்லேயே நினைச்சேன் இந்தியா பேரு போட்டு, ஆனால் மசரியாரெல்லாம் நிற்கிறாங்களேன்னு.
ப்ரோ காமிக்கணும் ப்ரோ.
இது எந்த நாடு? ஸோ இங்கே ஏதோ ஃபோட்டோலாம் வச்சு ஆர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ப்ரோ தலைவர் இருக்காரு, தாத்தா வராரு. ஸோ நம்ம நாட்டு பிரைம் மினிஸ்டர் இவர் யாரு? ஏன் என் ஓனர் மாதிரியே இருக்கான. வேற ஓனர், நான்
<laughs> ये आपको
मेरा ओनर का सेम है। एक मिनट में फोटो मैं ओनर नहीं है, मैं ओनर का बाबा।
See how he is making as it is.
हाँ Wow
With hands. Of course. <laughs>
Bro நீங்க உட்காருங்க, உங்களை வரைவாப்ல அந்த மாதிரி இருப்பீங்க நீங்க, நம்ம தலைவர் மாதிரி.
வேணாம் ப்ரோ, நான் வரல இந்த ஆட்டத்துக்கு.
The one they make it for you, this one?
Which one?
This one, the name.
No, no, no. I make it from outside, bro. They will not put this. This no, they will not.
So
No, no, they're putting there.
Satish அப்படிங்கிறவரு இங்க ஆக்சுவலா ஹேண்ட் டிராயிங் ஆக்சுவலாக சொல்லலாம், செம்ம சூப்பராக இருக்கு. 10 KD கொடுத்தீங்கன்னா உங்களே வரைஞ்சி கொடுப்பாரு. இங்க நம்ம நாட்டு காந்தி தாத்தால இருந்து மோடி தாத்தா வரைக்கும் எல்லாருமே இருக்காங்க. அண்ட் then இது மட்டும் இல்லாமல் நிறைய ஆக்டர்ஸ்க்கு so பண்ணி கொடுத்த ஃபோட்டோஸ் எல்லாம் இருக்கு.
Outside, they will not. All shop will not put.
Bro நீங்க உட்காருங்க, உங்களை வரைஞ்சிருவோம்.
வேணாம் ப்ரோ, வா ப்ரோ.
நீங்க உங்க மூஞ்சில இருக்க மார்க் முதற்கொண்டு வரைஞ்சிருவோம்.
வேணாம்.
விஜயா ஒரு சாடிக்கு விஜய் மாதிரி இல்ல, விஜய் தம்பி அவரு.
விஜய் இல்ல ப்ரோ, விஜய் தம்பி விக்ராந்த். விக்ராந்த்
மக்களே என்னை வந்து திட்டாதீங்க.
விக்ரம் அந்த குவைத்துக்கு வந்து எடுத்து
பார்த்தா தளபதி மாதிரி இருக்கா இல்லையா? எனக்கு தேவை அதான். ஸோ அதனால தான் நான் எடுத்தேன். அப்புறமா தளபதி என்னடா இப்படி இருக்காரான்னு என்கிட்ட கேட்காதீங்க. எந்த நாடுன்னு தெரிலங்க, ஏதோ ஒரு நாட்டுள்ள பூந்தோம். இங்கே வந்து நிறைய பிஸ்னஸ், அதாவது பிஸ்னஸ் ரிலேட்டடாக நிறைய ஒரு ஸ்டால் போட்டிருக்காங்க. ஸோ ஒரு ஹேர் ஆயிலு, ட்ரெஸ்ஸு, அப்புறமா ஹேண்ட்மேடு கிஃப்ட்ஸு, ஸோ இந்த மாதிரி இதெல்லாம். இங்கே பாருங்க ப்ரோ, அந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டு ஃபோட்டோலாம் எடுத்தால் எப்படி இருக்கும் ப்ரோ? எப்படி
நல்லா இருக்கும்.
அண்ட் then dress நிறையா இருக்குது. நாங்கள் மெயின் பண்ணது இவ்வளோ தூரம் வந்தோம், ஒரு கரெக்ட் சாய் குடிக்கலாம் இந்தியாவில் போயின்னு. சாய் இல்லை, அவ்வளோதான் போல இதில். ஸோ நான் இந்த இடத்த சுற்றின வரைக்கும் நிறைய இடத்துல பார்த்துட்டேன். ஆதிவாசி தேன், அப்புறமா மூலிகையில் செஞ்ச தேங்காய் எண்ணெய் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டால் போட்டிருக்காங்க. அந்த மாதிரி இது. ஸோ இந்த பிளேஸ் எங்கே இருக்குன்னா குவைத்தில் மிஷ்ரிஃப்ல இருக்குது. ஸோ ஒன்ஸ் வந்து விசிட் பண்ணுங்க. நீங்கள் அப்படி சப்போஸ் லொக்கேஷன் தெரியலனா கூகுளில் போயிட்டு லிட்டில் வேர்ல்டு அப்படின்னு போட்டிங்கனாலே இதோட வாசலை கொண்டு வந்து விட்டுரும். ஸோ அதுக்கப்புறமா சுற்றி, ஆமாம், இல்லைன்னா நானும் vlogger கமெண்ட்ல வந்து பண்ணுங்க.
இல்லாட்டி நானும் விளாகிறதுக்கு கீழே வந்து கமெண்ட்ல வந்து மெசேஜ் பண்ணுங்க, இல்ல திட்டுங்க.
அவர் ரிப்ளை பண்ண மாட்டேன்னு என்னையே திட்டுங்க. ப்ரோ இங்கே எதுவும் இருக்குது ப்ரோ, சாப்பிடுவோம் ப்ரோ.
ப்ரோ இங்க எதுவுமே இல்லை ப்ரோ. நம்ம டீ சாயா இங்க இருக்கு.
சரி, திரும்பி போய் சாய் நான் கேட்டு பார்க்குறேன். ஃபர்ஸ்ட் நீங்க கேட்டீங்களே. ஸோ செம ரஷ். ஏன் அப்படின்னா ஃப்ரைடே அப்படிங்கிற ரீசன் ஒரே காரணம், அவ்வளோதான். வாங்க, அங்கே இவ்வளோ பெரிய ஃப்ளாஸ்க் இருக்குல்ல, அவர் அதில் தான் டெய்லி போட்டு வருவார் போல. இன்னைக்கு வெள்ளிக்கிழமைங்கிறத மறந்துட்டாரு. இவ்வளோ கூட்டம் வரணும் அவருக்கே தெரியல.
பிளாஸ்க் முடிஞ்சு
வேற ஒன்றும் இல்லை ப்ரோ, வேற நாட்டுக்குள்ள கொய்த்துக்குள்ள போவோம் ப்ரோ. இந்த இடத்துல ஸ்டேஜ்லாம் போட்டு ஈவெண்ட்லாம் நடக்கும் போல. செமையா இருக்கு ப்ரோ. நீங்க சொன்னது துருக்கி, துருக்கி. அங்க வாங்க, ஏதோ குத்திட்டு இருக்காங்க பாருங்க சத்தம் போட்டு.
அங்க வியாபாரமே இல்லை கத்திட்டு இருக்காங்க. வாங்க
வியாபாரமே இல்லையா ப்ரோ? துர்க்கிஸ் ஐஸ்கிரீம் ட்ரை பண்ணுவோமா? எல்லாம் வீடியோ தான் எடுக்கிறோம், யாரும் வாங்கி சாப்பிடல. ஸோ நம்ம போய் சாப்பிட்ருவாங்க.
2K ஐஸ்கிரீமா?
ஆ ஸோ இந்த மாதிரி துருக்கி ஐஸ்கிரீம் சாப்பிடணும்னு ஆசை. ப்ரைஸ் கேட்டுக்கோங்க ஃபர்ஸ்ட்டு.
2 KD 2 KD bro.
நல்லா இருக்குமா அப்படி?
எப்படி தெரியுமா இருக்கும்? நம்ம ஐஸ் சாப்பிட்ற ஐஸ்கிரீமா இருக்காது.
ஆ
கொஞ்சம் ஜவ்வு மிட்டாய் ஐஸ்கிரீம், ஜவ்வு மிட்டாய் எப்படி ஜவ்வு மாதிரி வரும்ல, அது மாதிரி இருக்கும்.
ஆமாம், இதோ மாட்டிக்க, கண்டென்ட் மாட்டிக்கிட்டு இருங்க, இருங்க, வெயிட் பண்ணுங்க.
உள்ள போ, உள்ள போ.
நல்லா பாட்டுக்கோ பாட்டுக்கோ.
நல்லா நான் இதை போய் 2 தினார் கொடுத்து வாங்கி நம்ம சாப்பிட்டு வீடியோ எடுக்கணும்னு நினைச்சேன். ரொம்ப நேரமா பார்த்துட்டு இருந்தேன், யாருமே வந்து சாப்பிடலன்னு. பட் இப்போ அவர் போனதோட ட்ரை பண்ணி பார்த்தாச்சு, இப்படிதான் இருக்குது.
வாங்கி ட்ரை பண்ணுவோம் ப்ரோ. ரோல்லாம் வச்சு
Brother, how are you?
Fine, alhamdulillah. How are you?
I am good. I am Oğuzhan. What's your name?
Tarek.
Tarek. I wanna give you this one. So you tell your subscribers what is it like.
Yeah. Okay, thank you so much.
Thank you, thank you so much.
Thank you, thank you so much.
How you say thank you in Turkey?
Teşekkür ederim.
Teşekkür ederim.
Evet.
Thank you. Thank you.
Afiyet olsun. Enjoy.
So நம்ம வீடியோ எடுக்கிறத பார்த்து பரவாயில்ல, இது மாதிரிலாம் நிறைய கிடைக்குது. இந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துல ஒன்று ஒன்று கொடுத்தாங்கன்னா எப்படி இருக்கும்? ஓ, செமையா இருக்கு. ஆக்சுவலா இதெல்லாம் காவா கூட சாப்பிடுற ஒரு ஸ்வீட்டு. ஸோ ஆக்சுவலாக துருக்கியில் என்ன ஃபுல்லாக சாப்பிட்ற இடமா தான் இருக்கு போல, டெசர்ட்டு, ஸ்வீட்ஸு இந்த மாதிரி. ஸோ நாங்கள் இப்போது துருக்கியில் வந்து ஓசியில் ஒரு ஸ்வீட் சாப்பிட்டுட்டோம். வேற எங்கே போகலாம் ப்ரோ? கிராண்ட் துருக்கி பஸா
Milk cake வாங்குவா.
வாங்க. ஸோ ஆக்சுவலாக நாங்கள் மில்க் கேக் வாங்க போகிறோம்.
Content.
ஆக்சுவலாக அந்த கடையோட நேம் துருக்கி பக்லாவா.
Baklava burada abicim. Hoş geldiniz. İyi ki geldiniz. Buyurun abicim. Dükkanımız böyle abicim. Buyurun. Buyurun.
Okay, give it. No, give it. Milk cake.
Buyurun abicim. Dükkanımız böyle.
Okay, give me this.
Buyur abicim.
Try பண்ணுங்க.
இல்ல இது
அது ஒன்று சொல்லுவாங்க.
Brother.
Yeah.
Nasılsın? You say iyiyim.
Each iyiyim.
İyiyim. Yani I say how are you?
ஏய் ஃபைன், அல்ஹம்துலில்லாஹ்.
Elhamdülillah. Burada baklava burada abicim.
எது வாங்குவோம்?
Ice cream var.
Give me this one, this one.
Which one?
This one. Milk cake.
Gel.
So நாங்கள் ஆர்டர் பண்ண milk cake.
Yes. Kraliçe.
Ah bro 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 bro.
Abicim. Mağaza yediriyoruz. Gel buraya. Gel buraya. Hop. Oy maşallah.
Very good.
Gel sen de gel, eksik kalma, bir tarafları şişmesin gel.
Abi Bismillah.
Gel gel. Allah.
Thank you.
Thank you so much.
Al abicim.
Milk cake.
Yes brother, what?
Famous thing. So milk cake
Gel.
செம்மையாக இருக்கு.
Fatma gel.
கேக்கு மேலே கேரமல் சூடாலும் இல்லை, நல்லா கூலிங்காக பயங்கரமாக இருக்கு.
Yani abim. Inside Turkish ice cream. Yes abicim. Give us one.
So உண்மையாக துருக்கி பக்லாவா. ஸோ இங்கே வந்து இதை ட்ரை பண்ணுங்க. நிறைய ஸ்வீட்ஸ் இருக்குது. இங்கெல்லாம் வந்தீங்கன்னா நிறையா துருக்கி சைடில் வந்துருங்க. ஏன்னா அங்கே தான் நிறைய டெசர்ட் நாங்கள் வந்து சாப்பிட்டோம்.
Yani
மிரட்டி விடுது. ஸோ இப்போது துருக்கியை முடிச்சு நெக்ஸ்ட் எங்கே போகிறோம் அப்படின்னா யூரோப். அதுக்கு இடையில எங்கேயோ போகிறாப்புல. ப்ரோ எங்கே போகிறீங்க?
ப்ரோ 1 KG 500 bro. நம்ம கரெக்ட் டைம்
ஸோ இங்கே வந்தீங்க அப்படின்னா எல்லாமே எக்ஸ்பென்சிவ் தான், பயங்கர எக்ஸ்பென்சிவ், கொஞ்சம் நஞ்சம்லாம் இல்லை. ஸோ யூரோப் உள்ள போனதுக்கு போகாமலே இருந்தலாம், அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை. நாங்கள் குவைத் நாட்டுக்கு போகிறோம் ப்ரோ. வாங்க ப்ரோ, நம்ம குவைத்துக்கு போவோம்.
வா ப்ரோ.
இப்போ ஒரு வழியா நம்ம குவைத் நாட்டுக்கு வந்துட்டோம். ஸோ ப்ரோ போகலாமா குவைத்துக்கு?
போலாம் ப்ரோ.
ஸோ குவைத்துக்குள்ளே போய் என்ன இருக்குன்னு பார்ப்போம். Like this is Kuwait and then Kuwait tower செம சூப்பராக பண்ணியிருக்காங்க. குவைத்னாலே பர்ஃப்யூம். ஸோ எந்த பக்கம் திரும்பினாலும் பர்ஃப்யூமு, மேக்கப்போட cosmetics and then dress. So இதுதான் இருக்குன்னு பார்த்தா உள்ளே வர வர தான் தெரியுது சட்டி பானைலாம் விற்கிறாங்க. And then bro what is this? விஆரா? And then ட்ரெஸ்ஸஸ்லாம் இங்கே அதிகமாக இருக்குது அண்ட் பர்ஃப்யூம். ஸோ குவைத்துக்குள்ளே வந்தோம் அப்படின்னா கூட்டமே இல்லை. ஏன்னா குவைத் நாட்டுக்குள்ளேயே குவைத்துக்குள்ளே கூட்டம் இல்லை அப்படின்னா what is the reason எனக்கு ஒன்றும் புரியல. பட் இது உள்ள நல்ல வாசமாக இருக்குது. அந்த ஸோ அந்த புக்கூர் ஸ்மெல்லு. அண்ட் then இதுக்குள்ளார நிறைய ஃபுட் ஸ்டால் இருக்குது. நிறையாலாம் ரொம்பலாம் இல்லை. ஸோ லைக் இந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன ஃபுட் ஸ்டால். ஓ எங்கே என் கூட இருந்து வர காணோம். ஆ ப்ரோ அங்கே இருக்கீங்களா? உங்களை தான் தேடிட்டு இருக்காங்க.
ஏன் ப்ரோ?
இல்லை பின்னாடி ரெண்டுட்டே இருந்தீங்களா காணோம். நான் தேடினேன், விட்டுட்டு போயிட்டீங்கன்னா எனக்கு வேற வழி தெரியாது.
வா ப்ரோ, வா ப்ரோ.
அண்ட் then வேற ஒன்றுமே இல்லைங்க குவைத்தில், பெருசாக இல்லை.
குவைத்தில் பெருசாக ஒன்றும் இல்லை ப்ரோ.
ட்ரெஸ்ஸு தான் அதிகமாக, dress and then food. Bro அந்த பக்கம் போக போகிறாங்க, ஏதோ மீன் தொட்டிலாம் வச்சுருக்காங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி பர்ஃப்யூம்ஸ் அண்ட் புக்கூர்ஸ். ஸோ இதுதான். அண்ட் then இந்த இடத்துலலாம் நிறைய பேர்
Hello guys, come here. Don't come here.
எல்லாம் வாஷாவே. ஃபைனலாக அங்கே சுற்றி இங்கே சுற்றி வெளியே போக போகிறோம். இங்கே ஏன் இன்னைக்கு இவ்வளோ ரஷ்ஷாக இருக்கு அப்படின்னா இங்கே வந்து ஏதோ ஈவெண்ட் நடக்கிறதா இருந்திருக்கு. ஸோ ஈவெண்ட் மீன்ஸ் சும்மா அந்த கச்சேரி மாதிரிலாம். ஸோ ஃபைனலாக அது வந்து ஏதோ காரணத்தினால நிப்பாட்டிட்டாங்க. அதனால தான் வந்த க்ரௌட் எல்லாம் இங்கேயே ஸ்டே ஆகிட்டாங்க. செம்ம க்ரௌடாக இருக்குங்க, என்ன பண்ணுறது? ஸோ பட் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண வரலாம், ஆனால் ப்ரைஸ் ரொம்ப ஹெவி. எந்தெந்த நாட்டில் என்னென்ன ஐட்டம்ஸ் வந்து மெயினாக மீன்ஸ் இப்போ எப்படி சொல்கிறது, நம்ம இந்தியா அப்படின்னா இந்தியாவோட ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸஸ் அண்ட் then அதை பற்றின ஒரு ஹேண்ட்மேட், ஸோ இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது.
இப்போ நாங்கள் இதை முடிச்சுட்டு வெளியே போக போகிறோம். ஸோ இந்த லிட்டில் வேர்ல்டோட வீடியோ ஃபினிஷ், இதோட முடிக்கிறேன். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் நான் வந்து மீட் பண்ணுறேன். ஆக்சுவலாக ஃபுல் கிரெடிட் கோட்ஸ் டு, எங்கே அந்த மனுஷன்? ஐயோ, எங்கேயோ போயிட்டாரு. ஆ ப்ரோ, ஓ அதான் இல்ல, நான் கிரெடிட்ஸ் கோஸ் டு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தானே கூட்டு வந்தீங்க இங்க.
அவ்வளவுதான். என்ன?
ஸோ கிரெடிட் கோஸ் டு திரும்பி பார்க்குறேன், உங்களை காணோம்.
நான் ஒண்ணே தெரியுதுங்க.
So this credits goes to Mubarak bro.
Thank you.
MV vlogs. ஏன்னா இந்த இடத்துக்கு என்ன கூட்டிட்டு வந்தது. இப்படிலாம் ஒரு இடம் இருக்குன்னு தெரியாது.
அடைச்சிட்டாங்க ப்ரோ.
க்ரௌட் ஓவரா ஆனனால கேட்டே அடைச்சிட்டாங்க. பேசாம வெளியே போக உள்ள இருந்துருவோமா? இதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, இன்னைக்கு நடக்க போற இருந்த ஒரு கல்ச்சரல் ஃபங்க்ஷன். ஸோ இந்த ஃபங்க்ஷன் தான் ரீசன். ஸோ ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நாங்கள் எக்ஸிட் ஆக போகிறோம். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் அவங்க எல்லாரும் வந்து மீட் பண்ணுறேன். Bye bye, see you.